நாம நல்லா இல்லை, நமக்கு ஒரு கண்ணு போயிருச்சு, அதனால பக்கத்துல இருக்கிறவங்க கண்ணு ரெண்டு கண்ணு போயே ஆகணுங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம பக்கத்து நாடுகள்லாம் நம்ம நாடை பார்த்து பொறாமப்பட்டு நினைக்கிறேங்க. நான் எந்த நாட்டை சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். பேர் சொல்லணுமா என்ன? அப்படி தாங்க நேற்றுக்கு பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு டெல்லியில கொடூரமான குண்டு வெடிப்பை நிகழ்த்தியிருக்கிறாங்க இந்த கொடூரர்கள். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு டெல்லியில செங்கோட்டைன்னு இருக்கு இல்லையா, ரெட் ஃபோர்ட் சொல்லுவோம், அதுக்கு பக்கத்துல Delhi metro railway station gate number ஒன்னு, அதுக்கு பக்கத்துல இருக்கிற ரோடு சுபாஷ் மார்க் அப்படின்னு ஒரு டிராபிக் சிக்னலுங்க. அந்த டிராபிக் சிக்னல்ல ஒரு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு கார் அங்க நின்றுட்டு இருக்க காருங்க. அந்த கார்ல இருந்து மிகப்பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டு அந்த கார்ல இருந்து பக்கத்துல நிறைய பேர் டாக்ஸிக்காரங்க நின்றுட்டு இருந்தாங்க, நிறைய மத்த காரங்க இருந்தாங்க. அந்த டாக்ஸி பூரா தீ பரவி நின்றுட்டு இருந்தவங்க, நடந்து போயிட்டுறவங்க எல்லாருக்கும் மேல தீ பற்றி எரிந்து கடைசியில இன்னைக்கு பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மத்தியானம் ரெண்டு மணிக்கு தகவல் படி பதிமூணு பேர் இறந்துட்டாங்க. இப்ப இன்னமும் இருபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல்ல படுகாயத்துடன் அவங்க ட்ரீட்மெண்ட் இருக்கிறாங்க. அந்த டிராபிக் சிக்னல்ல குண்டுவெடிப்பு நடந்த உடனே ஏறத்தாழ மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அதனுடைய எஃபெக்ட் இருந்திருக்குங்க. பக்கத்து கடைகள்ல இருக்கிற கண்ணாடி ஜன்னல்கள்லாம் நொறுங்கி தூள் தூளா சுக்கு தூளா போயிடுச்சுங்க. அந்த குண்டுவெடிப்பு நடந்த உடனே பக்கத்துல இருந்த கார்கள் இருந்த நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எரிந்து கறிக்கட்டையாகி அவங்களை அடையாளம் காணவே முடியல. அப்படிப்பட்ட பவர்ஃபுல் ஒரு குண்டு வெடிப்பை அந்த இடத்துல குடுபாதர்கள் நிகழ்த்திருக்கிறாங்க. அதாவது நேற்றுக்கு ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் டெல்லியில் அந்த இடத்துல ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் metro railway station gate number ஒன்னுக்கு பக்கத்தில் நடக்குதுங்க. டிராபிக் சிக்னல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள மாலை ஏழு மணிக்கெல்லாம் இந்த சம்பவ இடத்துக்கு டெல்லி போலீஸ் கமிஷனரே விசிட் பண்ணிட்டாரு. டெல்லி போலீஸை சேர்ந்த law and order wing, crime branch wing, Delhi போலீஸுடைய special branch wing, அதே மாதிரி ஃபாரன்சிக் சயின்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இவங்கெல்லாம் உடனடியாக வந்தாங்க. மேற்கொண்டும் வேற எங்கேயாவது பக்கத்துல எவனாவது ஒரு ஒரு தீவிரவாதி இருக்கக்கூடாது, குண்டுவெடிப்பு நிகழ்த்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் உடனடியாக வந்து அந்த சம்பவ இடத்தை கைப்பற்றி அவங்க செக்யூர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த சம்பவத்தை பார்த்தோன்னா இது வந்து நம்ம நாடு இல்லாம எல்லை கடந்த ஒரு தீவிரவாதமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்ம N I A சொல்ல முடியாது, நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி, அவங்க வந்து இதுல உடனே ஊடுருவி இதுல வந்து இந்த வழக்கினுடைய புலன் விசாரணையை டெல்லி போலீஸ் இருந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்க எடுத்த பிறகு ஏறத்தாழ ஒரு ஆயிரக்கணக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வெரிஃபை பண்ணாங்க. அதுல நேற்றுக்கு பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு அந்த டெல்லி ரெட் ஃபோர்ட் அருகில் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள கேட் நம்பர் ஒன்னுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சுபாஷ் மார்க் டிராபிக் சிக்னல், அங்க கிரீன் சிக்னல் இல்லாம ரெட் சிக்னல் இருக்கு அங்க. அப்போ ஒரு கார் நிக்குது. அந்த கார் வந்து ரொம்ப நேரம் நிக்குது. அப்புறம் திடீர்னு கிரீன் சிக்னல் விழுந்த உடனே மெதுவாக அப்படியே மூவ் பண்ணுது. மூவ் பண்ணிட்டு அந்த சிக்னல் கடக்கிறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய இம்பாக்ட், ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. இப்போ அந்த சிசிடிவி கேமரா இமேஜஸ் எல்லாம் பார்த்தோம்னா அதுல அது ஒரு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் அப்படின்னு தெரிகிறது. அதனுடைய நம்பர் வந்து ஹெச்ஆர் டுவெண்ட்டி சிக்ஸ் சிஇ எழுபத்தி ஆறு எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு நம்பர். இந்த கார் தாங்க வெடித்து சேதறி பத்து பேர் சம்பவ இடத்துல உயிரிழந்தாங்க, மூணு பேர் ஹாஸ்பிட்டலில் உயிரிழந்தாங்க, இருபத்தி ஒரு பேர் இப்போ மோசமான காயத்துக்கு உள்ளாக்கி சிகிச்சையில் இருக்கிறாங்க. இந்த என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி தீவிரவாதம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை மட்டும்தான் அவங்க விசாரிப்பாங்க. அவங்க உடனே இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது இதுல ஒரு நான்கு சட்டங்களில் இதுல வழக்கை பதிவு செய்தார்கள். அதாவது யூஏபிஏ போங்க, ஊப்பாம்பாங்க இல்லையா, Unlawful Activities Prevention Act nineteen sixty seven, அப்புறம் பாரதிய நியாய சங்கீதா ஐபிசி மாதிரி இப்போ புது சட்டம், Explosive Act, Explosive Substances Act, இந்த நான்கு சட்டங்களின் கீழ் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை தான் இப்போ நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி NIA விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த கார் வெடிச்சது இல்லையா, ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி வெஹிக்கிள் தான் வெடிச்சு இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அந்த ஐ டுவெண்ட்டி வெஹிக்கிள் நம்பர்லாம் கிளீனாக தெரியறதுனால அந்த வெஹிக்கிள் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு உடனடியாக வெரிஃபை பண்ணாங்க. மிகப்பெரிய இன்வெஸ்டிகேஷன், எல்லா ஏஜென்சியும் ஒன்று சேர்ந்து விசாரிக்கிறாங்க. ஏன் ஜம்மு அண்ட் காஷ்மீரும் போலீஸ் வந்துட்டாங்க, யூபி போலீஸும் வந்துட்டாங்க டெல்லி போலீஸுக்கு அசஸ் பண்றதுக்காக வேண்டி. அப்ப பார்க்கும்போது இந்த ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் வந்து முதலில் ஹரியானாவை சேர்ந்த முகமது சுல்தான் என்பவருடைய பெயர்ல அந்த கார் இருந்திருக்கு. சுமார் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த காரை அந்த முகமது சுல்தான் என்ற ஹரியானாவை சேர்ந்தவர் வந்து டெல்லியில ஓக்லா பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரன் என்பவருக்கு விற்றதாக சொல்லி ரெக்கார்டு இருக்கு. ஆனா பெரும்பாலான ரெக்கார்டு எல்லாமே போலியா தான் தெரியுது வெரிஃபை பண்ணும் போது. அந்த டெல்லி பகுதியை சேர்ந்த தேவேந்திரன் என்பவர் கடைசியில இப்ப பிரசன்ட் ஓனரான காஷ்மீரில் புல்வாமா, புல்வாமா எல்லாத்துக்கும் தெரியும், அதை பற்றி நான் சொல்றேன். புல்வாமா பக்கத்துல உள்ள ஷம்புரா அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த தாரிக் என்ற ஒரு நபருக்கு இந்த காரை கடைசியா வித்துக்கிறாங்க. இந்த தாரிக்கிட்ட இருந்து தான் இந்த கார் இப்போ அந்த சம்பவ இடத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த காரை, ஐ டுவெண்ட்டி காரை, இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த அந்த சமயத்தில் காரை ஓட்டி வந்தவன் நல்ல வீடியோவில் தெரியுது. அவன் எப்படி காரை ஓட்டி இருக்கும்போது சைடில் கையை வச்சுக்கிட்டு வர்றது, பார்க்கறது, எட்டி பார்க்கறது தெரியுது. அவன் ஒரு தற்கொலை படை தாக்குதல் நடத்த வந்திருக்கான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அவருடைய பெயரை இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ், என்ஐஏ. அதாவது அவன் பேர் உமர். அவன் வந்து பதர்பூர் எல்லை வழியாக டெல்லிக்கு வண்டியை ஓட்டி வந்திருக்கிறான் அப்படின்னு தெரியுது. டெல்லிக்கு வந்த பிறகு அவன் வந்து டெல்லி ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போய் நின்று அதுல வந்து அவன் ரெண்டு மூணு பேர் அவங்க உறவினர்கள் எல்லாம் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவன் வர்றான். சாயந்தரம் ஒரு மூணு பத்தொன்பது மணிக்கு இந்த உமர் என்பவன் ரெட் ஃபோர்ட் பக்கத்துல, செங்கோட்டை பக்கத்துல வந்து பார்க்கிங் லாட்ல வந்து பார்க் பண்றான் வெஹிக்கிள். ஆறு இருபத்தி எட்டுக்கு பார்க்கிங் லாட்ல இருந்து வண்டி எடுத்துட்டு போயிடுறான். அந்த ஆறு இருபத்தி எட்டுக்கு இந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பக்கத்துல உள்ள ஒரு மசூதியினுடைய பார்க்கிங் லாட்ல தாங்க ரொம்ப நேரமா அந்த வண்டியை பார்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். எல்லா ஃபுட்டேஜும் டெல்லிக்குள்ள எப்ப நுழைஞ்சா, கடைசியில் எப்போ ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு எப்போ அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது, அது வரைக்கும் எல்லா ஃபுட்டேஜையும் போலீஸ் எடுத்துட்டாங்க. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு அங்க குண்டுவெடிப்பு சம்பவம் நடக்குதுங்க. இது எப்படி கோரிலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி என்ன பண்ணாங்க, அண்டை நாட்டுடைய தூண்டுதலின் பேரில் இந்தியாவில் எஸ்பெஷலி இப்ப நமக்கு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் வரப்போகுது இல்லையா, அப்ப ஃபாரின் லீடர்ஸ் எல்லாம் இங்க வரப்போறாங்க. அப்ப மிகப்பெரிய குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்நிய நாட்டின் தூண்டுதலின் பேரில் இந்தியாவில் உள்ள அவருடைய கைக்கூலிகள் நிறைய பேரு ஒரு ஒரு பெரிய ஒரு கான்ஸ்பிரசி பண்ணி ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்ச்சி நடத்த போறாங்க அப்படின்னு ரகசிய தகவல் கிடைச்சதுனால அந்த இன்டெலிஜென்ஸ்ல ஆக்ட் பண்ண N I A என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஒரு பதினைந்து நாட்களில் டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய பகுதி பகுதி பீகார் ஆகிய பகுதிகளில் நிறைய ரெய்டு பண்ணாங்க. அந்த ரெய்டு பண்ணி ஏறத்தாழ மூணு டாக்டர்ஸுங்க, டாக்டர்ஸ் இப்படி இருக்காங்க பாருங்க, இந்த மொத்த டாக்டர் பிளஸ் ஒரு அஞ்சு பேர், மொத்தம் எட்டு பேரை கைது செய்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் ஆஃப் அந்த எக்ஸ்பிளாசிவ் மெட்டீரியல், அதாவது ஐஇடிம்பாங்க, இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்பிளாசிவ் கைப்பற்றிருக்காங்க. இந்த கைப்பற்றினதுல யார் என்ன பார்த்தோம்னா, டாக்டரும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரேடிகலைஸ் பண்ணி அவங்கள தீவிரவாதத்தை நோக்கி அவங்க மனசை செலவு செய்து அவங்கள வச்சுதான் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. மூணு டாக்டர் பிளஸ் அஞ்சு எட்டு பேர் அதில் கைது பண்ணிருக்காங்க. இப்பதான் கல் கைது பண்ணாங்க. ஃபரிதாபாத் அந்த இடத்துல தான் முக்கியமான அந்த டாக்டர் எல்லாம் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஃபரிதாபாத் இருக்கு இல்லையா, இதுல வெடிப்புக்கு யூஸ் பண்ண மெட்டீரியல் பார்த்தோம்னா ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபரட்டரியில் அதெல்லாம் சோதனை பண்ணிட்டு இனிஷியலா இப்போ இன்னும் ஃபைனல் ரிசல்ட் வரல, அமோனியம் நைட்ரேட்டும் ஃபியூவல் ஆயில் இது ரெண்டையும் யூஸ் பண்ணி தான் இவ்வளவு பெரிய குண்டு வெடிப்பை நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு இனிஷியலா இது ஒரு terror attack, transnational border terror attack அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ லிங்க் வந்து எப்படின்னா, இந்த ஃபரிதாபாத்ல யார்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கேஜி எக்ஸ்பிளாசிவ்ஸ் சீஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கும் புல்வாமாவுக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா இந்த கார் குண்டுவெடிப்பை நிகழ்த்தப்பட்ட கார் வந்து புல்வாமாவை சேர்ந்தது. அங்கதான் வந்து உமர் அப்படிங்கிற ஒரு ஒரு வச்சுக்கார வண்டி அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. புல்வாமா தாக்குதலுக்கும் இப்போ ஃபரிதாபாத்ல ரெய்டு பண்ணி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கேஜி ஒரு வெடிபொருள்கள் சீஸ் பண்ணதுக்கும் தொடர்பு இருக்கு. புல்வாமா பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு ஜம்முல இருந்து காஷ்மீருக்கு அந்த நேஷனல் ஹைவேல நம்ம சிஆர்பிஎஃப் பர்சனல் அவங்க வந்து ட்ரக்குகளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரக்கில் ஃபுல்லா இந்த மாதிரி வெடிபொருள்களை ஏற்றி கொண்டாந்து தற்கொலைப்படை நபர் வண்டியை ஓட்டு வந்து அந்த சிஆர்பிஎஃப் கான்வாயில மோதி சம்பவ இடத்திலேயே நாற்பது சிஆர்பிஎஃப் உயிரிழந்து விட்டார்கள். ஒரு முப்பத்தைந்து வீரர்கள் படுகாயமடைந்தார்கள். அதுக்கப்புறம் நான் பழிக்கு பழி நம்ம வாங்கினோம். அவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சோம். எந்த அண்டை நாட்டிலிருந்து யார் தூண்டுதலின் பேரில் அவங்க வந்தாங்க, என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பண்ணோம். ஆபரேஷன் சிந்தூர் கூட நம்ம அதுக்கு ஒரு தொடர்பு இருக்கு வைங்களேன். அந்த மாதிரி நம்ம பண்ணோம், பழிக்கு பழி வாங்கிட்டோம். இருந்தால் கூட அதே புல்வாமாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த காரை கொடுத்து பண்ண சொல்லிருக்காரு. இன்னமும் விசாரணையில பார்த்தோம்னா அந்த புல்வாமாவை சேர்ந்த டாக்டர் உமர் உன் நபி அப்படிங்கிறவர் தான் இந்த டெல்லியில சமூகத்தில் இப்ப நடந்த குண்டு வெடிப்புக்கு அவர் தான் மாஸ்டர் மைண்ட் என்று நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு அப்புறம் மூணு பேர், அந்த டாக்டர் உமர், இன்னொருத்தர் தாரிக், இன்னொருத்தர் ஆமீர் அப்படிங்கிற மூணு அக்யூஸ்ட உடனடியாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே இதுல என்ன தெரியுதுன்னா, இவங்களெல்லாம் விசாரிக்கும் போது இவங்களுக்கும் பக்கத்து நம்ம அண்டை நாடான பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள், அதாவது பாகிஸ்தான் அரசாங்கமே ஊக்குவித்து நீங்க போய் பண்ணுங்க சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த பயங்கரவாத தீவிரவாத கும்பல் அவங்களுக்கு தொடர்பு இருக்கிறது, அவங்க மூலமா தான் பண்ணியிருக்காங்கன்னு இனிஷியல் விஷயங்கள் சில அதை வெளிப்படுத்துகின்றன. இப்படி இவ்வளவு மோசமா இப்படிலாம் இருக்குதே, புல்வாமா தாக்கலுக்கும் இது ரெடி, இதுக்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த டாக்டர் உமர் நபி ஒரு மாஸ்டர் மைண்டா இருந்து அவர் தான் எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி விடக்கூடாதுன்னு அவங்களை விசாரிச்சு முடிச்சுட்டு மல்டிபிள் ரைடு பண்ணாங்க. டெல்லி, லக்னோ, சம்பால், ராய்ப்பூர், ஹப்பூர் இந்த இடத்துல எல்லாத்தையுமே ரெய்டு பண்ணி ஏறத்தாழ மூணு நபர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டாக்டர் உமர், தாரிக், அமீர் அப்படிங்கிற ஒரு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு பதிமூணு நபர்களை இன்ட்ராகேஷன் பண்ணணும், சந்தேகமா இருக்குன்னு சஸ்பெக்ட இப்ப டீடைன் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் அக்யூஸ்டா மாதருக்கு ரொம்ப ஒரு சான்ஸ் இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூர சம்பவத்தை நம்ம அண்டை நாட்டுகளுடைய தூண்டுதலின் பேரில் நம்மூர்காரங்களே அவங்களுக்கு கைகூலியா மாறி இப்படி அநியாயமா வந்து ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி பதிமூணு பேர் இப்ப இறந்துட்டாங்க. இருபத்தி ஒரு பேர் ரொம்ப முடமாய் போய் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. இந்த சம்பவத்துல நம்ம இந்திய மக்கள் எல்லாம் ரொம்ப வந்து அமைதி காக்க வேண்டியது முக்கியம். நம்ம இதெல்லாம் வந்து உடனடியாக என்ன இவங்க பண்ணிட்டாங்களே அவங்க பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப நேரத்துல வந்து வதந்திகள் நிறைய பரவுங்க. வதந்தி பரவுன்னா அதே மாதிரி சில அரசியல் தலைவர்கள் இந்த சம்பவத்தை நம்ம அரசியலாக்கி நம்ம ஆதாயம் அடையலாம் அப்படின்னு கூட தூவம் போட்டு ஏதாவது பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம புறந்தள்ளிடணுங்க. இப்ப அந்த இருக்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற இந்த யுகத்துல பேசாத இது விஷயம் கூட, நடக்காத விஷயத்தை கூட யாரையாவது சம்பந்தப்படுத்தி இந்த குண்டு வெடிப்புக்கு சம்பந்தப்படுத்தி என்னென்னமோ வீடியோலாம் வரும். அதெல்லாம் நம்பி பொதுமக்கள் பெட்டரபாகாம, பொதுமக்கள் ஒரு ஒருதலை பட்சமாக ஒரு முடிவெடுக்காம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வீடியோவெல்லாம் ஒதுக்கி புறந்தள்ளணும். நம்ம வதந்தியை நம்பவே கூடாது. அரசாங்கம் அல்லது போலீஸ் இதுதான் ஆதாரபூர்வமான தகவல், இவங்க தான் சம்பந்தப்பட்டவர்கள், இதுதான் பண்ணோம், இவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அதை மட்டும் தான் நம்பணும். அரசாங்கத்திற்கும் போலீஸுக்கும் பொதுமக்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். எங்கேயாவது யாராவது ஒரு வீட்டுல சந்தேகமான நபர்கள் இருக்காங்க, அடிக்கடி ஒரு மாதிரி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, அல்லது ஏதாவது பொருளை கொண்டு போற மாதிரி இருக்காங்க சொன்னா போலீஸுக்கு அவங்களே அவங்க ஐடென்டிட்டி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. போலீஸுக்கு தகவல் கொடுத்து போலீஸ் கூட நம்ம உதவுனா மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு இதுல நிறைய விஷயங்கள் தடுக்கப்பட முடியும். இல்லைன்னா உயிரிழப்புகளை தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாகும். இருந்தாலும் நம்ம N I A வந்து நல்லா செயல்பட்டு இன்டெலிஜென்ஸ் மூலமா தான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கேஜி எக்ஸ்பிளோசிவ்ஸ் பிடிச்சாங்க. அதுல ஒரு நிறைய எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, including the doctors and students எல்லாமே அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த சம்பவத்தை இன்னைக்கு பூட்டான் நகருக்கு ஒரு விசிட்டா போயிருக்கக்கூடிய நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ஏங்க இது நான் இந்த பதிமூணு பேர் இறந்துட்டாங்க, இருபத்தொரு பேர் காயமடைந்துட்டார்கள். எனக்கு மிகவும் மன வருத்தத்தை அளிக்கிறது. அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத செய்த நபர்கள் எங்க இருந்தாலும் சரி அவர்களை வேரோடி அழிப்போம், அவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் சரி அப்படின்னு சூளுரைத்து பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நம்முடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் இதை கண்டம் பண்ணிருக்காங்க. நம்ம எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எல்லாருமே வந்து கண்டம் பண்ணி பேசுகிறாங்க. அதனால இப்போதைக்கு நம்ம எல்லாருமே ஒரு மத வேறுபாடு இன்றி, சாதி வேறுபாடு இன்றி, அரசியல் வேறுபாடு இன்றி இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது, அதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி அமைதி காத்து அரசாங்கத்துக்கு நம்ம எல்லாரும் ஒத்துழைக்கணுங்க. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்தியாவில் பல்வேறு மதங்கள், அது மாதிரி பல்வேறு கலாச்சாரங்கள் அப்படிலாம் இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம வேற்றுமையில் ஒற்றுமையை கண்டு நம்ம எல்லாம் அமைதியா இருக்கிறோங்க. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்ம அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் அப்படின்னு எல்லாத்தையும் உறவு பார்த்து உறவு சொல்லி பேசிக்கிட்டு நம்ம ரொம்ப ஒரு மியூச்சுவலா ஒரு நல்ல லவ் அண்ட் அஃபெக்ஷனோட நல்லா போயிட்டு இருக்கோங்க. ஆனால் வெளிநாடுகள், எஸ்பெஷலி நம்ம பக்கத்து அண்டை நாடு, எப்படியாவது நம்மை பிரிக்க நினைக்குது. நம்ம முதுகுல காயம் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் கலகம் மூட்ட வேண்டும் என்று அவர்கள் ஏதாவது செயலை இங்க இருக்கிற ஒன்னு ரெண்டு கைக்கூலிகளை வைத்து செய்து கொண்டிருக்காங்க. அப்படி செய்யறதால நம்ம மேற்கொண்டு வேற ஒரு பிரச்சனை நடைபெறும்படியான ஒரு விஷயத்துக்கு நம்ம இடம் தரக்கூடாது, அமைதி காக்க வேண்டுங்க. தேவை என்றால் operation Sindoor two point zero தொடர மிக மிக வாய்ப்புள்ளது. பொறுத்திருப்போம், பொறுமையாக இருப்போம்.